உலகத்தில் எல்லோருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம்தான். ஆனால் அதையே சிலர் உலகத்தையே தலைகீழாக மாற்ற பயன்படுத்துகிறார்கள். இந்த ரகசியம் என்ன தெரியுமா? பிரம்ம முகூர்த்தம். காலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை மனிதன் கடவுள் போல் உருவாகும் நேரம். ஒரு எளிய கிராமம், ஒளிவிட்டு பறக்கும் நகர கனவுகள். அர்ஜுன் சாதாரண விவசாய குடும்ப பையன். வீட்டில் கஷ்டம், பணம் இல்லை, யாரிடமும் மதிப்பு இல்லை. அர்ஜுன், நான் என் வாழ்க்கையில் வெற்றி காண மாட்டேன். என்ன தவறு நான் செய்தேன்? ஒரு நாள் கிராம கோவிலில் இருக்கும் பெரியவர் எப்பொழுதும் விடியல் வரும் முன்பே எழுந்து பிரார்த்தனை செய்வார். ஒரு நாள் அர்ஜுனை பார்த்து சொன்னார். பெரியவர் சொன்னார், குழந்தைகள் பிறக்கும் முன் ஒன்பது மாதம் இருளா இருக்கு. அதே மாதிரி வெற்றிக்கு முன்னாடி ஒரு இருளான காலம் வரும். அந்த இருளை வெல்லணும் என்றால் பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தி எழு. அடுத்த தினம் முதல் அர்ஜுனின் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய வேண்டிய ஐந்து காரியங்கள். அர்ஜுன் கண் விழிக்கிறான். முழு கிராமமும் உறங்கிக்கிட்டே இருக்கு. ஆனால் அவன் உள்ளே ஒரு தீப்பொறி. உடல் நூறு சதவீதம் புத்துணர்ச்சியாக இருந்தது. நரம்புகள் சுத்தமாகவும் மூளைக்கு அதிக ஆக்சிஜன், சோம்பேறித்தனத்தை உடைக்கும் அளவுக்கு சக்தி வந்துள்ளது. சோம்பேறித்தனமான அர்ஜுன் இல்லை. தினமும் சுறுசுறுப்பாக அவன் பணியை செய்து கொண்டிருந்தான். நீங்க வாழ்க்கையில் எதை தேடுகிறீர்கள்? பணம், புகழ், அமைதி, அன்பு. எதை தேடினாலும் அதற்கு வழிகாட்டி நம்முள் இருக்கிறது. தியானம் என்பது ஜடமாக உட்கார்ந்து கண்மூடி போற விஷயமில்லை. உள் உலகத்தை கேட்பது தான் தியானம். நம்முடைய மூளை ஒரே நிமிஷத்தில் லட்சக்கணக்கான சிந்தனைகள். ஆனால் அதில் நமக்கு இருப்பது ஐந்து பர்சன்டேஜ் கூட இல்லை. அந்த சிந்தனைகளை கட்டுப்படுத்துவது, இதயத்திற்கு அமைதி தருவது, மூளைக்கு தெளிவு தருவது, இதுதான் தியானம். தியானத்தின் நன்மைகள்: ஸ்ட்ரெஸ் மெல்ட் ஆகுது, முடிவெடுக்கும் திறன் கூடி வரும், நினைவாற்றல் அதிகரிக்கும், மனசு அமைதியாகும், நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உயரும். ஒவ்வொரு நாளுமே பத்து நிமிஷம் தியானம் செய்யுங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய பாதைக்கு அழைத்து போய்விடும். வெளி உலகம் நம்மை கைவிடும், ஆனால் உள் உலகம்தான் நம்மை கைவிடாது. உள் உலகத்தை ஈர்க்க தெரிஞ்சா வெளி உலகம் தானாக வந்து நமக்கு வேலை செய்யும். எப்படி தியானம் செய்யலாம்? அமைதியான இடம், கண் மூடுங்க, மூச்சை கவனிங்க, ஒவ்வொரு சுவாசத்தையும் உணருங்கள். வந்து போகும் சிந்தனைகளை பிடிக்காதீர்கள். நான் பார்க்கிறேன், அது போகிறது என்ற புறநிலை, அதுவே தியானத்தின் சக்தி. வாழ்க்கை உன்னை தள்ளினாலும் தியானம் உன்னை எழுப்பி நிற்க வைக்கும். நீங்கள் உங்கள் மனதுடன் நட்பாக இருக்கிறீங்களனா வாழ்க்கை என்ற போரில் நீங்கள் எப்பொழுதுமே வெற்றி.
ஒரு நிமிஷம் உங்கள் கையை உங்கள் மார்பில் வையுங்கள். மெல்ல ஒரு மூச்சை உள்ளிழுத்து வெளியில் விடவும். அந்த மன அமைதியே உங்கள் வாழ்வின் வலிமை. உனக்குள்ளே இருக்கும் அந்த மகத்தான அமைதியை ஒவ்வொரு நாளும் தியானம் மூலம் வெளிக்கொண்டு வா. உன் வாழ்க்கை எப்படி மாறுது என்பதை பார். மனம் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரி. ஆனால் அதற்குள்ளும் அறிவியல் ரகசியம் இருக்கிறது. நம்முடைய மூளையில் அமிக்டாலா என்ற பகுதி பயம், கோபம், கலக்கம் எல்லாம் அங்கேயே உருவாகுது. தியானம் பண்ணும்போது அந்த அமிக்டாலா அமைதியாகிறது. அதனால் நம்மளை ஸ்ட்ரெஸ் செய்யும் கெமிக்கல் குறைந்து விடுது. அதே சமயம் முடிவெடுக்கும் பகுதி முன்புறணி அது ஆக்டிவ் ஆகிறது. அதனால் நாம் நிதானமாக யோசிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நடத்தை கட்டுப்படுத்த முடியும். வாழ்க்கைக்கு உண்மையான முடிவுகள் எடுக்க முடியும். ஒரு பிரச்சனை வந்தாலே கோபம் மேலேறும், பதற்றம் வருது. அந்த நேரம் தியானம் செய்தவன் என்ன செய்வான்? முதல் மூச்சை கவனிப்பான். பிறகு பிரச்சனையை புரிஞ்சிக்குவான். அப்படி புரிஞ்சவனுக்கு பிரச்சனை சூனியம். தியானம் செய்யாத மூளை ரியாக்ஷன் மோட், உடனே பதில், கோபம், பயம் வரும். தியானம் செய்யும் மூளை ரெஸ்பான்ஸ் மோட், அமைதி, அறிவு, தெளிவு வரும். கோபத்தை கட்டுப்படுத்தும் வாலிபன் அரசர்களையும் வெல்ல முடியும். உங்களுக்கு மன அலைச்சல் இருக்கிறதா? அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மாற தயாராக இருக்கு. தியானம் தினமும் தொடர்ந்து செய்தாலே நீங்கள் வேற லெவல். ஒரு பொருளை கூர்மைப்படுத்த அதை தேய்க்க வேண்டும். அதே மாதிரி உங்கள் மூளை கூர்மைப்படுத்த தியானம்தான் ஒரே வழி. மனம் நிம்மதி அடைந்தால் வாழ்க்கையே நமக்கு வணங்கிடும். பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கும் எழுதும் ரகசியம். பிரம்ம முகூர்த்தத்தில் இலக்கு எழுதும் ரகசியம். அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை இந்த நேரத்திற்கு ஏன் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க தெரியுமா? அது மேதாவின் நேரம். அது மனதின் ராஜா ஆகும் நேரம். இந்த நேரத்தில் உங்கள் அவசரமான சிந்தனைகள் தூங்கிக்கிட்டு இருக்கும். ஆனால் உங்கள் அவசரமில்லாத கனவுகள் விழித்து இருக்கும். அதனால் தான் இலக்கு எழுதுகிறவர் இலக்கை அடைவார். இந்த நேரத்தில் எழுதிய இலக்குகள் மனதின் ஆழத்தில் ரீதியாக அச்சாகி விடுகின்றன. அப்பதான் முடிவு மாறும், வாழ்க்கையும் மாறும். எப்படி இலக்கு எழுத வேண்டும்? நன்றி எழுதுங்கள் இன்று வரைக்கும் கொடுத்த வாழ்க்கைக்கு. இலக்கு எழுதுங்கள். உங்கள் முக்கியமான மூன்று இலக்குகள்: பணம், உடல், குடும்பம், பண்பு எதுவாக இருந்தாலும். நான் ஏற்கனவே அடைந்துவிட்டேன் போல எழுதுங்கள். எடுத்துக்காட்டு, நான் வீடு வாங்க வேண்டும். நான் என் புதிய வீட்டில் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கேன்.
நீங்கள் எழுதுகின்ற விஷயம் கடவுள் வாசிச்ச முடித்து வைப்பார். கனவு நெஞ்சில் மட்டும் இருந்தால் அது கற்பனை. காகித காகிதத்தில் வந்த உடனே அது இலக்கு. ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் பத்து நிமிடம் இலக்கை எழுதுங்க. உங்கள் மனசு, உடம்பு, உலகமே உங்கள் கனவுக்காக வேலை செய்யும். கையில் பேனா, முன் ஒரு புத்தகம், மனம் அமைதி, மூச்சு மெதுவாக. அங்கேயே உங்கள் புதிய வாழ்க்கை ஆரம்பம். எழுது, அது நடக்கும். நீ வாழ்க்கையில் பெரியவராக வேண்டுமா? செல்வந்தராக வேண்டுமா? உலகத்திற்குள் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று நிரூபிக்க வேண்டுமா? அப்படின்னா இந்த ஒரு ரகசியத்தை மட்டும் மறந்து விடாதே. ஞானம் கற்று அறிவை வளர்த்துக்கொள். அறிவு எல்லோருக்கும் கிடைக்கும். புத்தகம் படித்தாலும் யூடியூப் பார்த்தாலும் லைஃப் நமக்கு நிறைய கற்றுத்தருது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிக்கோ, வெறும் அறிவு மட்டும் வாழ்க்கையை மாற்றாது. சமையல் ரெசிபி தெரிந்து வைத்தால் வயிறு நிரம்பாது, சமைத்தா தான் சாப்பாடு. அதை போலவே அறிவை செயலாக மாற்றினால்தான் வாழ்க்கை நிமிரும். ஞானம் என்றால் என்ன? அறிந்ததை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்துவது, அதுதான் ஞானம். அறிவை போக்கஸ் பண்ணினால் பயன் உண்டு. நம்மிடம் சில நேரம் நிறைய தெரியும், ஆனால் நடக்கவே மாட்டோம், யோசிக்கவே மாட்டோம். ஆக்ஷன் எடுப்பதில் தான் சிக்கல். நடக்காத அறிவு பூட்டிய பணம், அதை எடுத்து பயன்படுத்தினால்தான் லாபம். நாளைக்கு பண்ணுவோம்னு சொல்லாதே, இப்பொழுது தொடங்கு. உன்னால் முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. உன் ஞானம் உன்னுள் விழித்து கொண்டுள்ளது. இன்று ஒரு புதிய பயணம் தொடங்கு. ஒரு பக்கமாவது படி, ஒரு யோசனையாவது எழுது, ஒரு செயலாவது செய். ஒரு நாளைக்கு ஒரு முன்னேற்றம், நூறு நாளில் நூறு மாற்றம். ஞானம் கற்று அறிவை வளர்த்து வாழ்க்கையை உச்சிக்கு கொண்டு போ. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் அதிசயம் இன்று. ஏன் அந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்? என்ன நன்மைகள் கிடைக்கும்? எப்படி தொடங்கலாம்? இதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலை மூணு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை இதுவே பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில் காற்றில் அதிக இளம் ஆக்சிஜன், மனதுக்கு முழு அமைதி, உடலில் இயற்கை ஆற்றல் அதிகம். அதனால் தான் இந்த நேரத்தில் உடற்பயிற்சி மூளைக்கே பூஸ்ட் என்று சொல்வார்கள். ஏன் இந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்? இது விஞ்ஞானம் சொல்கிற உண்மை. என்டோர்ஃபின்கள் அதிகரிக்கும், மன அழுத்தம் கம்மி, பிரெயின் ஃபோக்கஸ் அதிகரிக்கும், வேலை படிப்பு ஜெட் ஸ்பீட் இருக்கும், கொழுப்பு தகிக்கும் வேகம் மூன்று மடங்கு, ஹார்மோன்கள் சமநிலை, நீண்ட ஆயுள் கிடைக்கும். உடல், மனம், ஆன்மா மூன்றையும் பேலன்ஸ் பண்ணும். நாள் முழுக்க சக்தியுடன் இருக்க வேண்டுமா? காலை நேரமே முதலீடு செய். நம் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் முதலில் மாற வேண்டியது நம் பழக்கங்கள். அந்த மாற்றத்தை ஆரம்பிக்க ஏற்ற நேரம் எது தெரியுமா? பிரம்ம முகூர்த்தம். காலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை காற்று தூய்மையாக இருக்கும், சுற்றமும் அமைதியாக இருக்கும்.
அப்பொழுது உங்கள் மனம் ராஜாவாக இருக்கும், வெள்ளைத்தாளாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மார்கரை பிடித்து உங்கள் வாழ்க்கை வருங்கால வடிவமைப்பு நீங்களே வரைந்து விடலாம். நீங்கள் நினைக்கிறீர்கள் அது எல்லாம் புத்தகங்களில் மட்டுமே சாத்தியமென்று. இல்லை, நம்ம சுற்றத்திலேயே காலை சீக்கிரம் எழுந்தவர்கள் காலையிலே வாழ்க்கையும் எழுப்பியிருக்கிறார்கள். சரீரத்தை எடுத்து பாருங்கள். பெரிய தொழில் அதிபர்கள், வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்கள், உலகத்தை மாற்றிய அறிவாளிகள் எல்லோருக்கும் ஒரு ஒற்றைய ரகசியம், அதுதான் பிரம்ம முகூர்த்தம். ஒரு உதாரணம், ஒரு விவசாயி விதையை சூரியன் எழுந்த பிறகு விதைக்க மாட்டார். ஏன் தெரியுமா? காலையிலே விதை போட வேண்டும், அதுவே நன்றாக வளரும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை என்ற விதை காலையில் எழுந்தால்தான் வேரூன்றி வளரும். நீங்கள் இன்று எவ்வளவு பெரிய கனவு பார்த்தாலும் கனவு மட்டும் பார்த்தால் போதாது, அதை நனவாக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்தம்தான். ஆரம்பத்தில் கஷ்டம் வரும், அலாரம் ஒலிக்கும், மனம் சொல்லும் இன்னும் பதினைஞ்சு நிமிடம் தூங்கு என்று. ஆனால் அந்த பதினைந்து நிமிடம்தான் உங்கள் வாழ்க்கைக்கான டைம் கில்லர். அதே நேரத்தில் டைம் மேக்கர் கூட. நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? இது ஏழு நாட்கள் செய்யுங்கள், உங்களில் மாற்றம் காண்பீர்கள். இருபத்தி ஒரு நாட்கள் தொடங்குங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றம் காணும். தொண்ணூறு நாட்கள் தொடங்குங்கள், உங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது சுவாச பயிற்சி, மனதை விழிக்க செய். தியானம் உங்கள் கவனத்தை கூர்மைப்படுத்து. தியானம் உங்கள் கவனத்தை கூர்மையாக்க. உடல் பயிற்சி சக்தியை எழுப்ப. இலக்கு எழுதுதல் தின திசையை நிர்ணயிக்க. தியானம் கற்பது, புத்தகங்கள், ஆன்மீகம். இந்த ஐந்து செயல்கள் தான் உங்கள் வெற்றிக்கு இட்டும். இன்றே முடிவு எடு. இனிமேல் நாலு மணிக்கு எழுவேன். என்னை பயன்படுத்தாத குறைகளை எல்லாம் கடந்து போவேன். என் வாழ்க்கையை நான் உருவாக்குவேன். உங்களை யாரும் நிறுத்த முடியாது. நினைவில் கொள்க, இருட்டை திட்டுவதற்கு பதில் ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அந்த விளக்கு காலை நாலு மணிக்குத்தான் ஏற்றப்படும். உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய வெற்றி வந்து சேர வேண்டுமா? அப்படியெனில் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் வாழ்க்கையை துவங்குங்கள். அலாரமை உங்களை மாற்ற முடிவு செய். நாளை முதல் புதிய வாழ்க்கை ஆரம்பம். இது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவு, மிகப்பெரிய தொடக்கமாகட்டும். வெற்றி உங்கள் பக்கம். எழுந்திருங்கள், உலகமே உங்களை கைத்தட்டும். மகத்தானவர்கள் எப்பொழுதும் உலகம் தூங்கும்போது அவர்கள் உருவாக்கி கொண்டிருந்தார்கள். காலை எழுந்தவன் தான் நாளை வெல்லுவான். பிரம்ம முகூர்த்தம் உன் வாழ்க்கை எரிவதற்கான முதல் தீப்பொறி. இன்று இரவு முடிவெடு. நாளை காலை நீ எழுந்திருக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை ஏற்கனவே வெற்றி பெற ஆரம்பித்து விட்டது. ஞானம் கற்று அறிவை வளர்த்து உடல் பயிற்சி செய்து செயலை படைத்து வாழ்க்கையை உச்சிக்கு தூக்கிவிடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.